குழந்தைகளுக்கு ஏற்படுகின்ற ஆஸ்துமா நோய், அடிக்கடி குழந்தைகளை மூச்சு விடாமல் செய்கின்ற நோய், பெண் குழந்தைகளுக்கு ஏற்படுகின்ற தேவையற்ற இரத்த கசிவு, உடல்ல ஏற்படுகின்ற வலி, குறிப்பாக கால்களில் ஏற்படுகின்ற ரெஸ்ட்லெஸ் லெக் சிண்ட்ரோம் சார்ந்த பொறுக்க முடியாத வலி வரை நோயை கட்டுப்படுத்தி ஆரோக்கிய வாழ்க்கைக்கு நமக்கு உதவி செய்கின்ற அருமருந்து தான் அதிமதுரம், கடுக்காய், ஏலக்காய், வெந்நீர் மற்றும் தேன் கலந்த ஒரு கஷாயத்தை பற்றி தான் இன்றைக்கு உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். ரெண்டு கிராம் கடுக்காய் தூள், ரெண்டு கிராம் அதிமதுரம், ரெண்டு கிராம் ஏலக்காய், முந்நூறு மில்லி தண்ணீர் எடுங்க, நல்லா கொதிக்க வைங்க, நூறு மில்லியா குறைங்க, வடிகட்டுங்க. இதை காலையில் ஒரு வேளை, ராத்திரி ஒரு வேளை உணவுக்கு முன்பு சாப்பிட ஆரம்பித்தாலே மிகப்பெரிய அளவில் அவர்களுடைய தேவையற்ற இரத்த கசிவு, அதீத இரத்த கசிவு, குறைந்த அளவு ஏற்பட்டாலும் ஏற்படுகின்ற பல் ஈறுகளிலிருந்து ஏற்படுகின்ற இரத்த கசிவு வரை குணமாகிறத நம்ம பார்க்கலாம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
அனைத்து நோய்களுக்குமான ஆயுர்வேத நிவாரணம் டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.